திருநெல்வேலி, தென்காசி, ஆலங்குளம், அம்பை மக்களே, ஒரு கடையை சுத்தி இருக்கிற பதினெட்டு பட்டி ஊர் மக்களும் வேன் பிடிச்சு வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போறத பாத்திருக்கீங்களா? இவங்களுக்கு மட்டும் இந்த ஊர் மக்களோட அன்பு ஆதரவும் வருகையும் என்னைக்குமே குறைஞ்சது இல்ல. அப்படி ஒரு கடை நம்ம ஊர்ல இருக்கு.
ஆனால் வரும்போது கொஞ்சம் சந்தேகத்தோடு வந்தோம். நாங்கள் நம்ம திருநெல்வேலி நம்ம ராமையன்பட்டிலேருந்து வரோம். ஆமாம், ஆனால் அங்கேருந்து கொஞ்சம் லாங்காக வந்தால் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா இல்லை சும்மா தான் போவோமா நினச்சோம். கடைசியில் பார்த்தா பையனுக்கு நல்லா சூப்பராக அமைஞ்சு போச்சு, வீட்டம்மாவுக்கும் நல்லா அமைஞ்சு போச்சு.
ஒரு ஃபேமிலிக்கு ஃபுல்லாகவே நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ப்ரோ.
Collections எல்லாமே நல்லா இருக்கு. எனக்கும் நல்லா இருக்கு, பையனுக்கும் நல்லா இருக்கு.
சாரீஸ்லாம் சூப்பராக இருக்குது. ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ஃபேமிலி எல்லாருக்குமே எல்லாம் சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வர எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி எல்லா கலெக்ஷனுமே நல்லா இருக்கு.
ஃபேமிலியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்.
இவங்க எல்லார்கிட்ட இருந்து வந்த ஒரே பதில், தாத்தா பாட்டி அம்மா அப்பா குழந்தைங்கன்னு சொல்லிட்டு மொத்த ஃபேமிலிக்கும் ஏ டு இசட் எல்லாமே ஒரே இடத்துல எடுத்துக்கலாம்னு சொல்லி ஆலடிப்பட்டி நல்லூர்ல இருக்கிற என் டி தேசிங் ராஜன்ல அரங்கம் அதிரும் தீபாவளி ஃபேமிலி காம்போஸ் கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா கொண்டு வந்திருக்காங்க. இந்த தீபாவளிக்கு உங்க ஃபேமிலி கேட்டதை கலர்ஃபுல்லாவும் கலக்கலாவும் கொடுக்கிறதுக்கு என் டி தேசிங் ராஜனை விசிட் பண்ணி பாருங்க. யாரெல்லாம் இந்த ஆலடிப்பட்டி நல்லூர்ல இருக்கிற என் டி தேசிங் ராஜன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்க்கு போயிருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.